பசங்களுக்கு லீவ் விட்டாச்சு, ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மொறு மொறுன்னு கரகரன்னு சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Welcome to my channel. இப்போ நான் அதுக்கு இட்லி அரிசி ஒரு கப் எடுத்துருக்கிறேன். புழுங்கரிசின்னு சொல்லுவாங்கல்ல, இட்லி அரிசி ஒரே ஒரு கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா 1.5 கப்பு கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு கப்பு இட்லி அரிசியை நான் எடுத்திருக்கிறேன் இன்றைக்கி. பச்சரிசி சேர்க்காதீங்க, பச்சரிசி சேர்த்தா ரொம்ப ஹார்ட் ஆகிடும். இட்லி அரிசி தான் சேர்க்கணும். இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து 2லேருந்து 3 தடவை வந்து நல்லா கழுவிக்கோங்க. தண்ணியில் நல்லா கழுவுனீங்கன்னா அதோட இதெல்லாம் போயிடும். எப்போவுமே அரிசியை கழுவி சேர்த்தோன்னா நம்மளுக்கு நல்லது. அதனால நான் இன்னைக்கு கழுவி எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறமா 2லேருந்து 2.5 மணி நேரம் வரைக்கும் அரிசியை மட்டும் ஊற வைக்கணும். 2லேருந்து 2.5 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் தண்ணி விடக்கூடாதுங்க. தண்ணி விடாமல் இது எல்லாத்தையுமே நான் இப்போ இன்னும் 2 இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறேன். எல்லாத்தையுமே வந்து நல்லா நர நர நரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு நான் இந்த புழுங்கரிசி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இட்லி அரிசியை போட்டுக்கிறேன் மிக்சியில். இதோட பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் 2 சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, துவரம் பருப்பு. துவரம் பருப்பு வந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். துவரம் பருப்பு ரெண்டே ரெண்டு ஸ்பூன், அதாவது ஊற வைக்கக்கூடாது துவரம் பருப்பை, வெறும் அரிசியை மட்டும்தான் ஊற வைக்கணும். அரைக்கும் போது துவரம் பருப்பு 2 ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கல்லுப்பு போட்டுக்கோங்க. எப்பவும் போல் வழக்கமாக கல்லுப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னும் வந்து ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வந்து காஞ்ச மிளகா. நான் 3 காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காஞ்ச மிளகாவெலாம் ஊற வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. வெறும் புழுங்கரிசியை மட்டும்தான் ஊற வைக்கணும். இந்த பாருங்கள், நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக தண்ணி சேர்க்காதீங்க. அப்படி தண்ணி வேணும் அப்படின்னா லேசாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அவ்வளோதான். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக, அதாவது தொட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் பால் பிடிக்க வரணும். அதான் இந்த மாதிரி பால் உருண்டையாக வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் மாவை அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணி விட்டீங்கன்னா தண்ணி ஆயிரும். இங்கே பாருங்க, பால் மாதிரி வந்துச்சுன்னா நல்ல பதம். எண்ணெய் காய வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம மாவு ரெடி ஆயிருச்சு. உங்ககிட்ட வாழை இலை இருந்துச்சுன்னா சூப்பர். அப்படி இல்லை வாழை இலை இல்லை அப்படின்னா நீங்கள் பிளாஸ்டிக் கவர், எண்ணெய் கவரு, பால் கவர் இருக்கும் இல்லையா, அது மாதிரி ஏதாவது கவர் எடுத்துக்கலாம். அதில் தண்ணி எண்ணெய் தெளிச்சுக்கோங்க. தண்ணி வேண்டாம், எண்ணெய் தெளிச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தட்டையாக, மெலிசாவும் இல்லாமல் ரொம்ப தடிமானும் இல்லாமல் ஒரு குத்து மதிப்பாக ஒரு இதில் தட்டிக்கோங்க இலையில. இங்கே பாருங்கள், தலிசாவும் இல்லை மெலிசாவும் இல்லை. இப்போது காயிற எண்ணெயில் இந்த மாதிரி போட்டுருங்க. போட்ட உடனே நல்லா புசு புசுன்னு உப்பி வரும் பூரி மாதிரி. பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா உப்புது பார்த்தீங்களா? ஸோ நாங்கள் வந்து இதை வந்து எங்கள் பாட்டி என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உப்பல் அடைன்னு சொல்லுவாங்க. சில பேர் அரிசி பூரின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், நல்லா உப்பி வருது. இதை வந்து ஒன்று ஒன்றா தான் போடணும்னு இல்லைங்க, நீங்கள் 2-3 கூட சேர்த்து போடலாம். நான் ஒன்று ஒன்றா உங்களுக்காக காமிக்கிறேன். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் எண்ணெயில் செய்யும்போது. இது ரொம்பவே சூப்பரான ஸ்நாக்ஸு. தயவு செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் வந்து புதுசு புதுசாக வீடியோ போடலை அப்படின்னாலும் பேசிக்லேருந்து எல்லா வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. இன்னொன்று உங்களுக்காக நான் செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப மெலிசாவும் பண்ணாமல் ரொம்ப தடிமனாவும் இல்லாமல் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களையுமே இந்த மாதிரி தட்ட சொல்லுங்கள். சூப்பராக தட்டி கொடுப்பாங்க லீவில். இங்கே பாருங்கள், அப்படியே சேர்த்துருங்க. இன்னொன்று உங்களுக்காக செஞ்சு காமிக்கிறேன். நம்ம சேனலில் பேசிக்லேருந்தே உங்களுக்கு குக்கிங் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அது தவிர ஆன்மீக குறிப்புகளும் போட்டுட்ருக்கேன். நான் எப்படி அன்னபூர்ணி வைக்கிறேன், நான் எப்படி சாமி வச்சு வழிபடுறேன், அதுக்கப்புறம் நிறைய டிப்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு இந்த சேனல். இங்கே பார்த்தீங்களா, நான் இப்போ வந்து ஒன்று ஒன்றா போட்டேன் இல்லையா? சரி, நான் 3 நாளாக போட்டால் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். 1-2 கொஞ்சம் சுருண்டு வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க, பரவாயில்ல. இப்போ பாருங்கள், நான் 4 வந்து ஒன்றா போடுறேன். இப்போ 4 தட்டையாக தட்டி ஒன்றா போடுறேன். எல்லாமே இப்படி ஒட்டிக்கிச்சு. கவலையே படாதீங்க, முன்னாடி சொல்கிற பேச்சு கேட்காத மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் அதை பிரித்து பிரித்து விட்டிங்கன்னா அது அப்படியே வந்துடும். இப்போ பாருங்கள், 4மே நான் போட்ட உடனே ஒட்டிக்கிச்சு. அது வேகிறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும் இல்லையா, அதனால இப்போ பாருங்கள் 4 அழகாக சொல்கிற பேச்சு கேட்டுட்டு வெளியில் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெசிபி பண்ணி கொடுங்க. ஸ்நாக்ஸு ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது. உடைச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், உடைச்ச உடனே டக்குன்னு சூப்பராக உடஞ்சிருச்சு. சூப்பராக இருக்குங்க இந்த ஸ்நாக்ஸு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் புது ரெசிபிஸ் வந்துகிட்டே இருக்குது. பாய்.